அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் சித்திரை இருபத்தேழு சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை மற்றும் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று மணி முதல் மூன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். சுப காரியங்கள் கைகூடும். வியாபாரத்தில் வரவுகள் உயரும். உயர் அதிகாரிகளின் இடத்தில் நன்மதிப்பு கிடைக்கும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். சுகம் நிறைந்த நாள். உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு இது ஏற்ற நாள். இன்று வெற்றியும் வளர்ச்சியும் காணப்படுகின்றது. இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கும் மனநிலையில் இருப்பீர்கள். வேலை மற்றும் தொழில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்கள் பணிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களின் தரமான நேரத்தை இருவரும் ஒன்றிணைந்து செலவிடுவீர்கள். நிதிநிலைமை. பணப்புழக்கம் சீராக இருக்கும். உங்கள் சேமிப்பு ஆற்றல் உயரும். உங்கள் நிதிநிலைமை மேம்படும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கிய குறைபாடு ஏதும் இருக்காது. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் சந்திர வழிபாடு. மாலை நேரத்தில் சந்திரனை தரிசனம் செய்து ஓம் சோமாய நம மந்திரத்தை பதினொன்று முறை ஜபிக்கவும். இது மன அமைதியை வழங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி சந்திப்பு ஏற்படும். பரணி மதிப்பு கிடைக்கும். ஈ கிருத்திகை தெளிவு பிறக்கும். ரிஷபம். இன்று எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். கருத்துக்களுக்கு மதிப்பு ஏற்படும். அரசால் அனுகூலம் உண்டாகும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அலுவலகத்தில் திறமைகள் வெளிப்படும். பக்தி நிறைந்த நாள். இன்று மிகவும் அனுகூலமான நாள். உங்கள் லட்சியங்களை அடைவதற்கான அதிர்ஷ்டம் இன்று காணப்படுகின்றது. உங்களின் உற்சாகமான போக்கினால் இன்று வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு பாராட்டு கிடைக்க நேரலாம். புதிய வேலை வாய்ப்புகள் நிறைந்து காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அன்பான உண்மையான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதிநிலைமை. உங்கள் நிதிநிலைமை திருப்திகரமாக இருக்கும். உங்கள் சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது.
ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் நம்பிக்கை மனப்பான்மை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம்: கருப்பு உளுந்து, எள் அல்லது கருப்பு துணி போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்கவும். இது சனியின் கிரக தோஷங்களை குறைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை வரவுகள் உண்டாகும். ரோகிணி மகிழ்ச்சியான நாள். மிருகசீரிஷம் திறமைகள் வெளிப்படும். மிதுனம். இன்று அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் இடத்தில் பொறுமை வேண்டும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படவும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். கலைப்பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஓய்வு நிறைந்த நாள். இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக அமையாது. சிறிய பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படும். உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை ஒழுங்கு முறையுடன் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. பாதுகாப்பற்ற உணர்வு மற்றும் மருட்சி காரணமாக உங்கள் துணையிடம் கவனமற்ற வார்த்தைகளை உதிர்ப்பீர்கள். இதனை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையுடன் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை அளிக்கும். பணம் சேமிப்பதையும் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம். இன்று தலைவலி மற்றும் தொண்டை வலி காணப்படும். இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம்: பசுமை நிற துணி, புத்தகங்கள் அல்லது கல்வி உதவிகளை மாணவர்களுக்கு வழங்குவது நல்லது. இது புதன் கிரகத்தின் கிருபையை பெற உதவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் புரிதல் அதிகரிக்கும். திருவாதிரை கனவுகள் பிறக்கும். புனர்பூசம் ஆர்வம் அதிகரிக்கும். கடகம். இன்று நினைத்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். மனதளவில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை மறையும். உறவுகளை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். ஆடம்பரம் சார்ந்த பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். வீடு மாற்றம் குறித்த சிந்தனைகள் ஏற்படும். விவசாயம் தொடர்பான பணிகளில் ஆலோசனை வேண்டும். பரிவு வேண்டிய நாள். இன்று உங்கள் இலக்குகளில் வெற்றி காண விழிப்புடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை தேவை. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளில் தவறுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்கள் துணையிடம் கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இதனை தவிர்த்தல் நல்லது. நிதி நிலைமை. அஜாக்கிரதை காரணமாக பணம் இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் பற்களில் கவனம் தேவை. உங்கள் உணவிலும் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம்: அனுமன் வழிபாடு. சனிக்கிழமை அன்று அனுமன் சாலிசா அல்லது அனுமன் கவசம் பாராயணம் செய்யவும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அலைச்சல் ஏற்படும். பூசம் புரிதல் அதிகரிக்கும். ஆயில்யம் ஆலோசனை வேண்டும். சிம்மம். இன்று இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு முடிவு பிறக்கும். திட்டமிட்ட பணிகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வியாபாரம் சார்ந்த போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களிடம் நம்பிக்கை நிறைந்திருக்கும். சிறந்த முடிவெடுக்கத்தக்க வகையில் உங்கள் மனநிலை சமநிலையில் இருக்கும். வேலை மற்றும் தொழில். நீங்கள் உங்கள் உறுதியான மனநிலை காரணமாக பணியில் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் முழு ஆதரவை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்கள் துணையுடன் அன்பை வெளிப்படுத்தி பழகுவீர்கள். இதனால் இருவரிடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் காணப்படும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சினையும் காணப்படாது. நீங்கள் திடமாக இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் தியானம். மாலை நேரத்தில் பத்து நிமிடங்கள் தியானம் செய்வது மன அமைதியை வழங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் முடிவுகள் பிறக்கும். பூரம் நெருக்கம் அதிகரிக்கும். உத்திரம் மாற்றம் ஏற்படும். கன்னி. இன்று கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். உடல் தோற்றப்பொலிவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். நட்பு மேம்படும் நாள். இன்று சரியான முடிவெடுக்க மனதளவில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். நெருக்கமானவர்களுடன் உரையாடும்போது கவனமாக இருக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். இன்று பணியிடச் சூழல் கடினமாக இருப்பதாக உணர்வீர்கள். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வாக்குவாதங்கள் எழும். இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். வீட்டை புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். இன்று முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரார்த்தனை மேற்கொள்வது அமைதியை பெற்றுத் தரும். உங்களுக்கான பரிகாரம். உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து சாமி பாடல்கள் அல்லது ஸ்லோகங்களை பாடுவது குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நெருக்கம் மேம்படும். அஸ்தம் சூட்சுமங்களை அறிவீர்கள். சித்திரை மதிப்பு உயரும்.
துலாம், இன்று தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. சிறு சிறு சஞ்சலமான பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். நன்மை நிறைந்த நாள். எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். நல்ல வளர்ச்சிக்கு இது வழிகாட்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சிவசப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்த்தல் வேண்டும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கும் பழக்கம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியம். உணவில் கவனம் தேவை. நல்ல ஆரோக்கியத்தை தக்கவைக்க காரமான சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம்: வில்வ இலை பூஜை. வில்வ இலைகளை சிவனுக்கு சாத்தி வழிபாடு செய்யவும். இது தீமைகளை அகற்ற உதவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, புரிதல் உண்டாகும். சுவாதி, பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம், விவேகத்துடன் செயல்படவும். விருச்சிகம், இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்லவும். எதிலும் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். பயணங்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண கடுமையாக உழைக்க வேண்டும். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நற்பெயரை பெறுவீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். உங்கள் பணிக்கான நன்மதிப்பும் நற்பெயரும் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமை. இன்று நிதிநிலையில் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களின் இந்த அணுகுமுறை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். உங்களுக்கான பரிகாரம்: ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் குளத்தில் மீன்களுக்கு மாவு உருண்டைகளை போடவும். இது பித்ரு தோஷங்களை நீக்க உதவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், உபாதைகள் மறையும். அனுஷம், விழிப்புணர்வு வேண்டும். கேட்டை, குழப்பங்கள் உண்டாகும்.
தனுசு. இன்று பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஆதரவு நிறைந்த நாள். இன்று சிறப்பான நாளாக இருக்கும். சிறிய முயற்சியில் உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாகச் செய்வீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக இன்று நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். நிதி நிலைமை. பணவரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம்: எருமை மாட்டுக்கு எண்ணெயில் பொரித்த கருப்பு கொண்டை கடலையை கொடுக்கவும். இது சனியின் கிரக தோஷங்களை குறைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் ஆதரவான நாள். பூராடம் மகிழ்ச்சியான நாள். உத்திராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். மகரம். இன்று சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நண்பர்களின் சந்திப்புகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக் கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டும். எது வந்தபோதிலும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். பணிச்சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளால் சில பிரச்சினைகளை எதிர்கொள்வீர்கள். பணிகள் இறுக்கமாக காணப்படும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவி தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். உங்களுக்கான பரிகாரம்: விநாயகர் வழிபாடு. சனிக்கிழமையில் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அனுபவம் ஏற்படும். திருவோணம் பொறுப்புகள் கிடைக்கும். அவிட்டம் ஆதரவான நாள்.
கும்பம். இன்று தம்பதிகளுக்குள் புரிதல் அதிகரிக்கும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் வழியில் சுப செயல்களை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் சிறு சிறு தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளின் இடத்தில் முக்கியத்துவம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். மருத்துவத் துறையில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நட்பு முறையுடன் அணுகுவதன் மூலம் உறவில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்கள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்கள் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சினைகள் காணப்படும். உங்களுக்கான பரிகாரம். குடும்பத்தினருடன் குலதெய்வ கோயிலுக்குச் சென்று நேர்த்திக் கடனை நிறைவேற்றுங்கள். இது குடும்ப நலனுக்கு உதவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் புரிதல் அதிகரிக்கும். சதயம் தாமதம் நீங்கும். பூரட்டாதி வாய்ப்புகள் உண்டாகும். மீனம். இன்று பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். அரசு வழி காரியங்களில் பொறுமை வேண்டும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். ஒப்பந்தம் தொடர்பான பணிகளில் தாமதம் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். அமைதி நிறைந்த நாள். இன்று நன்மையான பலன்கள் நடக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை பெற்றுத் தரும். வேலை மற்றும் தொழில் பணிகள் திருப்தியை அளிக்கும். உங்களிடம் காணப்படும் புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று சாதகமான நிதிநிலைமை காணப்படும். உங்கள் பண தேவைகளை எந்தவிதமான இடையூறுமின்றி நிறைவேற்றுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான நாள். ஆரோக்கியம். இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் சேர்த்து செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை படைத்து வழிபாடு செய்யவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி வாதங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி சிந்தித்து செயல்படவும். ரேவதி கருத்துகளில் கவனம் வேண்டும்.
இதுபோன்று நாள்தோறும் பலன்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.